அதிகாரம் பதினொன்று. செய்நன்றி அறிதல். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. பிறருக்கு நாம் ஒரு உதவியும் செய்யாமல் இருக்க, பிறர் நமக்கு செய்யக்கூடிய உதவிக்கு விண்ணுலகையும் மண்ணுலகையும் கொடுத்தாலும் ஈடு ஆகாது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. வேண்டிய காலத்தில் செய்த உதவி மிக சிறிய அளவாக இருந்தாலும் அவ்வுதவி உலகை விட பெரியதாகும். பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. பலனை எதிர்பாராமல் செய்கின்ற உதவியின் சிறப்பை ஆராய்ந்தால் அவ்வுதவி கடலை விட பெரியதாகும். தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாக் கொள்வர் பயன் தெரிவார். தினையளவு நன்றி செய்தாலும் அப்பயனை உணர்ந்தவர்கள் பனையளவு உயர்வாக கருதுவர். உதவி வரைத்தன்று உதவி, உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து. உதவி என்பது செய்யப்படும் அளவை பொறுத்தது அன்று, அவ்வுதவியை பெறுபவரின் பண்பை பொறுத்தே மதிப்பிடப்படும். மறவர்க்க மாசற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு. குற்றமற்றவரின் நட்பை மறக்க கூடாது. துன்பம் அடைந்த போது துணையாக நின்ற நட்பை ஒருபோதும் கைவிடக் கூடாது. எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு. தனக்கு ஏற்பட்ட துன்பத்தை நீக்கியவரின் நட்பை சான்றோர்கள் ஏழேழு பிறவியிலும் நினைத்திருப்பர். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. பிறர் செய்த உதவியை மறப்பது நல்லதல்ல. ஆனால் அவர் செய்த தீமையை உடனே மறந்து விடுவது நல்ல பண்பாகும். கொன்றென்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும். ஒருவர் கொல்லும்படியான துன்பத்தை செய்த போதும் அவர் செய்த ஒரு நன்மையை நினைக்கும் பொழுது அத்தின் அத்துன்பம் மறைந்து போகும். எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. எத்தகைய எத்தகைய அறத்தை அழித்தவர்களுக்கும் தப்பி பிழைக்க வழி உண்டு. ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்தவர்களுக்கு தப்பி பிழைக்க வழி இல்லை.